இருபத்தி நாலு வாக்குப்பதிவு வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கா சார் ரோ மைக்ல கே இல்ல இருக்குங்கமா நம்ம மைக் வந்து நல்லா இருக்கு எல்லாரும் அண்ணா ஸ்வீட் கூட போய் கொஞ்சம் மைக் கொஞ்சம் கே இல்ல இருக்குங்க ஓகேங்களா அண்ணா அண்ணா டன்ன டன்ன அண்ணா மைக் கே இல்ல இருக்கு கொஞ்சம் கே இல்ல கே இல்ல இருக்கு அடி हात கட்டாதீங்க ஓகே ஓகே இந்த என்டர்டைமென்ட் என்ன பண்ணி விடுறீங்க ஆ ஓகே சரி சரிங்க சரிங்க கை இப்படி புடிங்க கை இப்படி புடிங்க ஆ அப்படியே ஆ நான் என்ன ட்ரை பண்ணிராக ஓகே ஓகே தேரேங்க <muchas> <muchas>

நாம் வாக்கு செலுத்துறனால என்ன ஆயிரும்போது நம்ம போடலைன்னா என்ன அந்த எண்ணத்தை கைவிட்டு நாம் வாழ்கிற நாட்டில் நாம் செய்ய முடியும் ஒரு மகத்தான ஞாபகம் அதனால நீங்கள் எல்லோரும் மறக்காமல் வாக்கு செலுத்த